கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparamkundram ஒரு விவகாரம் வந்து தமிழ்நாட்டை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அந்த Thiruparamkundram யாருக்கு சொந்தம், இந்த மலை யார் அடுது, கந்தர் மலையா, sikkathar மலையா, சமணர் மலையா அல்லது Thiruparamkundram மலையான்னு பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் h raja அவர்கள் கந்தர் மலைன்னு ஒரு படத்தை வந்து நடிச்சிருக்காரு. பாஜகவுடைய தேசிய செயலாளராக இருந்தவர். இந்த படத்துல நேற்றைய தினம் வெளியிட்டு அந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட சில பெரியார் குறித்த அவதூறு கருத்துக்கள்லாம் வர மாதிரியான கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
சர்மா ராஜாவா? சர்மாவை தானே சொல்றீங்க, பீகாரி பண்டாரி.
h ராஜாங்க சார், தர்ம போராளி,
அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறேங்க.
தர்ம போராளிங்க சார்.
பீகார்லேருந்து இங்கே பிழைக்க வந்தவன். நான் ஒரு படம் எடுப்பேன், எச் ராஜாவும் வெள்ளைத்தோல் வியாபாரமும். நீ வேடு இந்த படத்தை வரட்டும். எங்களை அறிவுலக ஆசான் ஐயாவை விமர்சனம் பண்றதுக்கு எத்தனை பேரை பார்த்தாச்சு. அவர் உயிரோடு காலத்திலே பல அவதூறுகளை சந்தித்தவர். அவதூறுகளை சந்தித்து தான் இந்த இயக்கத்திற்கு நாட்டுக்கு போராடிய மனிதன். ஒரு செருப்பு வந்து விழுந்த இன்னொரு செருப்பை தேடி எடுத்து ஏலம் போட்டு அந்த ஏலத்தை காசை வச்சு பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை கொடுத்தவர். நீங்க சாதாரணமாக வந்து பெரியாரை வந்து இங்க பேசிடுவாங்க. ஐயா வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்துடைய முடைநாற்றமான மூட நம்பிக்கை கொள்கைகளை இந்த மண்ணில் யாருக்காக போராடுறாரோ அவனே ஒரு எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலவரம். இந்த எச் ராஜான்ற ஏதோ படம் அவன் கூட நிற்கிறேன் போறாரு. அவன் வீட்டு பிள்ளை, அவன் தலைமுறை மானம் மனிதன் உள்ள மனிதனாக மாற்றுவதற்காக போராடிய ஐயா கொள்கையை மறந்துட்டு போய் நிற்கிறான். Thiruparamkundram இஷ்யூவை பொறுத்தவரை அவங்க பெருசா கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. பல்வேறு சதிகளை யுக்திகளை கையாண்டார்கள். இந்த மண் பெரியார் மண், இந்த மண் மத நல்லிணக்கத்துக்கு எதிரான மண், RSS எதிரான மண், சங்கிகளுக்கு எதிரான மண், சனாதனத்துக்கு எதிரான மண், இந்துத்துவாக்கு எதிரான மண். இங்கே இந்துத்துவ வாழை ஆட்டினா வாழை ஊட்டி நறுக்கிற மண்ன்றா அது பெரியார் மண். அதனால வந்து இதே எச் ராஜா ஆரம்பிச்சான். அயோத்தி தான் madurai னா அயோக்கிய பேல திரும்ப வர முடியல. madurai மோசமான ஊரு.
பண்பாடான ஊர், பண்பாட்டின் உறைவிடம், நாகரிகத்தின் பிறப்பிடம் கீழடி அகழ்வாய்வு. அதனால இங்க மோசமான என்னன்னா, நல்லவனை வரவேற்போம், கெட்டவனை எப்படி திருப்பி அனுப்புன்னு மதுரைக்கு தெரியும். அதனால் அயோக்கிய அயோத்தி ராஜா இதெல்லாம் எடுத்து பார்த்தா சர்மா ஒன்றும் நடக்கலை. இப்போ அவரே நடிக்கிறாரா, அந்த விளக்கண்ணை மூஞ்சி நடித்து அதில் நீ வந்து இந்த படத்தை போட்டு கந்தன் மலை ஏண்டா நாங்கள் என்ன சொல்கிறோம், அது கந்தன் மலையும் இல்லை, sikkathar மலையும் இல்லை, பௌத்த மலையும் இல்லை, இயற்கையான மலை. ஆனால் வழக்கு வந்ததுக்கு பின்னாடி கந்தன் மலையும் உண்டு, sikkathar மலையும் உண்டு, பவுன மலையும் பௌத்த மலையும் உண்டு. இது இயற்கை மலையில நாம் வகுத்து கொண்ட வழிமுறை சட்டம் இதான் இருக்கு. இதுல கந்தனுக்கு மட்டும்தான் மலைன்னு சொல்லிட்டு நீ இஸ்லாமியர்களை சிறுபான்மைப்படுத்த வேணும், அவமானப்படுத்தணும். அந்த படத்துல ஒரு காட்சி வந்தா தமிழ்நாட்டில் எங்கேயும் அந்த படம் ஓடாது. ஓடோடு விரட்டு ஒன்னிய முதல் தெரிஞ்சுக்க. இதெல்லாம் லேசுப்பட்ட ஊர் நினைச்சிருக்கியா தமிழ்நாடு? ஓட்ட முடியுமா நீ? பெரியார தேட்டரில் நீ விமர்சனம் பண்ணிட்டு படம் ஓட்டிட்டா எச் ராஜாவும் சிகப்பு தோல் வியாபாரமும் கேடி ராகவனும் வேற மாதிரி போட்டுருவேன் படம். பாலியலும் பாஜகவும் நடிகர் நடிகை போடுமா? நாங்கள் ஓட்ட தெரியாது எங்களுக்கு. எச் ராஜா கூட்டம் எதுக்குடா வந்தீங்க? என்ன வியாபாரம் பண்ண வந்தீங்க? எங்க மன்னர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆரிய கூட்டம், பார்ப்பன கூட்டம். நீ வந்து கந்த மலை அதில் இஸ்லாமியர்களை அவமானப்படுத்திடுவோம் அப்படி ஒரு இதை பண்ணிடுவோம் நினைச்சு நீ படம்லாம் எடுத்தா படம் ஓட போறதில்ல, நீங்க தான் ஓட போறீங்க. எப்படி ஓடுவீங்கன்னு துண்டை காணாம வேட்டியை காணான்னு ராஜாலாம் madurai வீதியில எந்த வீதியில வெரைட்டி எடுப்போம்னு சொல்ல முடியாது. மக்கள் வெரைட்டி அடிப்பான். ஏன்னா பெரியார் என்றாட்டு மனிதன் இல்லாட்டிங்கெல்லாம் மனிதனா வாழ முடியாது. இந்த ஊர்ல வந்து நீ வந்துக்கிட்டு படம் எடுக்கிற, உங்க படம்லாம் ஓடுமா? பாஜக படங்க ஓடுமா? உங்க பாடமும் இங்கே எடுக்காது, உங்க படமும் இங்கே எடுக்காது. இது பெரியார் மண். இந்த மண்ணில் நீங்க என்னதான் தலைகள் தான் நின்றாலும் இங்க வந்து தாமரை முளைக்க போறதில்லை. சரியா? எங்க ஊருக்கு தாமரை விஷம், விஷச்செடி. தமிழ்நாட்டுக்கு தாமரை என்றாலே விஷச்செடி. தமிழ்நாட்டுக்கு காவி என்றாலே பாவியல், கொடூரமானவங்க. அதனால காவியும் பாவியும் படம் எடுப்போம். கேடி ராகவனும் அமனக்குண்டின்னு படம் கூட இருக்கலாம். அப்புறம் வர வேண்டிய சூழ்நிலை வரும். நீ எடுக்கும்போது எல்லா வேலையும் வரும். மோடியும் அவருடைய மனைவியும் எடுப்போம், அப்புறம் எடுக்கும்ல.
மோடியும் அவருடைய அன்பு மனைவி எடுத்தா என்ன தப்பு? எடுப்போம்.
அப்படியே போறது ஒரு ஆரோக்கியமா இருக்காது சார்.
அது நீ ஆரோக்கியத்தை கெடுக்கிறது யாரு? நாங்கள் அப்புறம் எப்படி யார்? அதாவது நாங்கள் என்ன சொல்றோம், கருத்து கருத்து மோது அண்ணா சொல்லியிருக்காரு எங்களுக்கு. எழுத்து கழுத்து மோதுவோம், சொல்லுக்கு சொல் மோதுவோம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம். ஆனால் பாஜக என்றாலே வன்முறை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீ வந்து வன்முறையை செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் உங்கள் அப்பா இங்கே இருக்க, நாங்கள் விட மாட்டோம். அங்கிட்டு வச்சுக்கிறேன், எங்கிட்ட வச்சுக்கிறது தெரியுமா ராஜா? இந்த படம் கிடம் பாடம் காவி இந்த அயோத்தின்றதான் நீ தமிழ்நாடு எல்லையை தாண்டின. பெரியார் மண்ணில் வந்து இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் உங்கள் பாடம் படம்னு ஓடாது. என்னமோ பாடல் படல் பாடல் வெளியீடு 4 பேர் தெரியுமா உன்கிட்ட வந்துக்கிட்டு தெரியுமா, 4 பிச்சைக்கார போய் தெரியுமா?
இல்லை, மீசையை முறுக்கி ஒரு கம்பீரமா காட்சி அளிக்கிறார் H ராஜா.
உன் மீசி சிறைச்சி போட மாட்டேன். வா, நீ உன் கம்பீரத்தை பார்ப்போம். நீ கம்பீரமானவனா? காட்டி கொடுப்பதற்கும் கூட்டி கொடுப்பதற்குமே பிறந்த இடம் வளர்ந்த இடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே நீ. நீ மீசை முறுக்குனா பிறக்கும் போதே மீசையா இருந்து திராவிட தமிழன், போர் தமிழன், வீரத்தமிழன், வீரக்குடி எப்படி இருப்பான்? அல்ல வா, நீ வந்து பார்த்தா ஒன்றும் நடக்கலை. இப்போ படத்து மூலியமா வர்ற பாடம் போட்டு
இல்லைங்க சார், அப்போ இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா திரும்பி வந்து தமிழ்நாடுன்றது வந்து ஒரு சமூக நீதி மண். இங்கே வந்து ஏற்கனவே வந்து ஒரு மத கலவரம்லாம் இல்லாமல் இருக்குது.
வா.
இப்போ அயோத்தி அந்த ராமரை கூட அதில் உள்ள கொண்டு வராங்க. எப்படி பார்க்கலாம்? 2026 தேர்தல் வந்து murugan தான் அரசியலா?
நீங்க murugan உம் இங்கே அரசியல்வாதி கிடையாது, ராமரும் கிடையாது. நம்ம மக்களை பொறுத்தளவில் இப்போ பார்த்தா அண்மையில் இந்த புரட்டாசி அம்மாசி தான் பெரிய அம்மாசின்னு சொல்லி நம்ம ஆளு பூரா கடலில் போய் குளிச்சு இருக்கிற வேட்டி சீட்டெலாம் கழட்டி விட்டு வந்துட்டேன். நம்பிக்கை. ஆனால் வந்தவங்க பூரா யாரு? ஊரில் 10 லட்சம் பேர் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்னா அதில் 100 பேர் கூட காவி போட்டு போட மாட்டேன். அவன் நம்பிக்கை அது. ஆனால் காலங்காலமாக அவனுக்கு கற்று வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நம்பிக்கை, முன்னோர்களுக்கு வழிபடு. இவன் பாப்பா ஏற்பாடு அது, பாப்பானுடைய ஏற்பாடு அது. நீ எந்த அம்மாசி விட்டாலும் விட்டுரு, இந்த புரட்டாசி அம்மா மட்டும் விட்டுறாத. உங்க அம்மா அப்பா வீட்டுக்கிட்ட வந்து நிற்பாங்க, கெஞ்சுவாங்கன்னு சொல்லி இவன் வாங்கிட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிருக்கான். இவன் பொழைப்புக்காக நடத்துனா இதை நம்ம ஆளுங்களும் நம்பி போறாங்க. இதை நம்ம பகுத்தறிவு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் அவன் பிஜேபி ஓட்டு போட்டுருவானா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கள்ளழகருக்கு தெற்கச்செம்மில பெரிய திருவிழா தான், திரள்றா மக்கள். இந்த 2021 தேர்தல் அன்னைக்கு காலையில கள்ளழகர் ஆத்துல அலர் இறங்கினாரு. 7 மணிக்கு வாக்குச்சாவடி திறக்குது, 6:15 இறங்கி முடிச்சுட்டாரு. 7 மணிக்கு பல வருடம் கல்லறை தரிசிச்சுட்டு வந்து எங்களுக்கு தளபதி ஸ்டாலின் கல்லறை தாண்டா அவரு ஓட்ட போட்டானே. இதான் இந்து. இங்க இந்துத்துவா கிடையாது.
ராமர் கோயிலை இடி அப்படின்னு சொன்னா இடிக்க போறான் பாரு முட்டாள், அவன் இந்துத்துவா ஊப்பிக்காரன். ராமரை வழிபட்டுட்டு புரட்டாசி அமாவாசைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வந்து திமுக கூட்டத்தில் திக கூட்டத்தில் உட்காரான் பாரு, அவன் இந்து. இதான் தமிழ்நாடு. வித்தியாசம் செஞ்சுடா ராஜா. ஓ என்ன வேஷம் போட்டு வந்தாலும் சரி, மீசையை வச்சாலும் சரி, நீ மீசையை சிரைச்சி வந்தாலும் சரி, மண்டையில முடி வச்சாலும் சரி, உதயகுமார் முன்னாள் அமைச்சர் மாதிரி பாதி நாள் மொட்டையோடு இருந்தாலும் சரி, பாதி நாள் தாடியோடு இருந்தாலும் சரி, இங்க உங்க வேஷத்தை கலைப்பதுதான் திராவிட இயக்கம். அதனால எச் ராஜாலாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லை. எச்சரிக்கை
சார், இருந்தாலும் இந்த 2026 தேர்தல் அந்த மையப்படுத்துகிற கருத்தை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா murugan தான் எங்களுடைய அடுத்த அரசுன்ற மாதிரி அவங்க டிக்ளேர் பண்றாங்க.
சொல்லட்டும், அவங்க தாராளமாக சொல்லட்டும், murugan தான் சொல்லி வரட்டும். நீங்க 71 தேர்தல் நினைக்கிறேன், சட்டமன்ற தேர்தல். பெரியார் வந்து சேலத்தில் திராவிட கழகத்தின் சார்பாக ஊர்வலம் வச்சிருந்தார். அந்த ஊர்வலத்தில் பெரியார் ராமரை செருப்பால் அடித்தார்னு சொல்லி மிகப்பெரிய பத்திரிக்கை, ஆங்கில பத்திரிகை ஹிந்துல போடுறான். இன்னைக்கு எச் ராஜா வந்துட்டான். அன்னைக்கு மூதறிஞர் ராஜகோபாலாச்சாரியார் இருக்கார். ஹிந்து பத்திரிகை எவ்வளவு பெரிய பத்திரிக்கை. தமிழ்நாட்டில் ராமரை செருப்பால் அடிச்சாங்க, பெரியார் அடிச்சிட்டாரு அப்படின்னு பிரச்சாரம், கடுமையான பிரச்சாரத்தை இன்னைக்கு திமுக, அதான் சொன்னேன், திமுக சாதாரண இயக்கமா, நெருப்பாற்றில் நீந்திய இயக்கம்டா திமுக. பிரச்சாரத்தை கிளப்பிட்டான். பெரியார் வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி அந்த தேர்தலில் திமுக ஆர்வாதான் பிரச்சாரம் பண்றாரு. அன்றைக்கு முதலமைச்சர் தலைவர் கலைஞர், முதலமைச்சர் கலைஞர் வந்து பெரியாரை கைது செய்யல, நடவடிக்கை எடுக்கல. அப்ப ராமரை கடவுளை செருப்பால் அடித்த கூட்டம் தான் திமுக கூட்டம். இந்த கூட்டத்தை ஒழிப்பதற்கு ராமர் கடவுளை வழிபடுறவர்களெல்லாம் ஓட்டு போடாதீங்க திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சாரத்தை இன்னைக்கு பாஜக செய்யற மாதிரி, சங் பரிவார் கூட்டம் செய்யற மாதிரி 71 பண்ணாங்க. திமுக வரலாறுலேயே 71 தேர்தல் தான். இப்போ அதுக்கு முந்தையும் சரி இப்பயும் சரி, அந்த தேர்தலில் தானா 184 இடம் திமுக வெற்றி பெற்றது. இங்கே ராமரை மதிப்பான், வழிபடுவான். ஆனால் ராமர் சொல்லக்கூடிய சனாதனத்தை ஏத்துக்கிற மாட்டான். ராமர் மேல் நம்பிக்கை வைத்திருக்க ஊர் தமிழ்நாடு. அதற்காக ராமர் பிறந்த இடம் என் ஆறுயிர் சகோதரன் இஸ்லாமியர்கள் வணங்குகின்ற மசூதியை இடின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்காரர் இடிக்க மாட்டான். 2026 ராமரை கூட்டு வந்தாலும் சரி, லட்சுமணனை கூட்டு வந்தாலும் சரி, சீதையை கூட்டு வந்தாலும் சரி, முருகனையும் வள்ளியும் தெய்வமாகவும் கூட்டு வந்தாலும் சரி, இங்கே வரப்போறது பெரியாரின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தான். எழுச்சியுடன் 200 தொகுதிகளில் வெற்றி பெறும். வெறும் ராமரை மட்டும் நீ கூட்டு வந்த 71 தேர்தலில் ராமரை செருப்பால் அடிச்ச கூட்டம்னு சொன்ன 184 வெற்றி பெற்றான். இப்ப நீ முருகனையும் சேர்த்து கூட்டுவா, சீதையும் கூட்டுவா, தெய்வம்மா வள்ளியம்மாவையும் கூட்டுவா, 200 தொகுதியில் தளபதி ஸ்டாலின் ஆட்சி வரும்.
நன்றி சார்.
நன்றி.